தன தானநாதினம் தன்னானே தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீதம் தன்னானே தனத்தானநாதீதம் தன்னானே தன்னன்னாதீதம் தன்னானே தனத்தானதானினம் தன்னானே.
அவ முன்கை நீட்டி வளையல் போட்டு அம்மா 300 கோட்டைக்கு முத்தளந்து.
ஆமா.
முன்கை நீட்டி வளையல் போட்டு அம்மா 300 கோட்டைக்கு முத்தளந்து.
அப்படி.
கணக்கு பார்த்துட்டு கைய நேரி பாளம் காரிய காரிய மாரியம்மா.
அம்மா தன்னன்னாதீதம் தன்னானே தனத்தானநாதீதம் தன்னானே தன்னன்னாதீதம் தன்னானே தனத்தானநாதீதம் தன்னானே.
எம்மா பட்ட மரத்தில சோறாக்கி அவ பழா கொப்புள நெய்யுருகி.
ஆமா.
பட்ட மரத்தில சோறாக்கி முத்தாறு பழா கொப்புள நெய்யுருகி.
அப்படி.
எ கையிலை இலை சேர போட்டு தேரட்டி திம்பாள முத்தாரம்மா.
அம்மா தன்னன்னாதீதம் தன்னானே தனத்தானநாதீதம் தன்னானே தன்னன்னாதீதம் தன்னானே தனத்தானநாதீதம் தன்னானே.
எம்மா ஆத்து மணல்லையே சோறாக்கி அவ ஆவாரம் பூவ கறி சமைத்து.
ஐத்து.
ஆத்து மணல்லையே சோறாக்கி அவ ஆவாரம் பூவ கறி சமைத்து.
அப்படி.
ஆவாரம் பூவ கறி சமைத்து மின்னட்டம் பூச்சிய விளக்கேற்றி அவ வேடிக்கை பாப்பாளா முத்தாரம்மா.
ஆமா. தன்னன்னாதீதம் தன்னானே தனத்தானநாதீதம் தன்னானே தன்னன்னாதீதம் தன்னானே தனத்தானநாதீதம் தன்னானே.
அவ காய்ச்சின பால கசக்குதும்பா தாய கட்டி தயிர புளிக்குதும்பா. காய்ச்சின பால கசக்குதும்பா அம்மா கட்டி தயிர புளிக்குதும்பா.
அப்படி.
வெத்தில சார கசக்குதும்பா அவ வேப்பில சார இனிக்குதும்பா.
தன்னன்னாதீதம் தன்னானே தனத்தானநாதீதம் தன்னானே தன்னன்னாதீதம் தன்னானே தனத்தானநாதீதம் தன்னானே.
எம்மா மாறி பிறந்தது மாநாடா மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
ஆமா.
மாறி பிறந்தது மாநாடா மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
அப்படி.
தென்னாடு காத்தவ முத்தாரம்மாள தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
தன்னன்னாதீதம் தன்னானே தனத்தானநாதீதம் தன்னானே தன்னன்னாதீதம் தன்னானே தனத்தானநாதீதம் தன்னானே.
ஓட் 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 ஆடே. எம்மா காளி பிறந்தது கலிங்க நாடாங்காளி கல் சுமந்தது பாஞ்சாலோ.
அப்படி.
காளி பிறந்தது கலிங்க நாடாங்காளி கல் சுமந்தது பாஞ்சாலோ.
ஆமா.
கோபம் பொறுக்காத முத்தாரம்மைக்கு கொட்டுங்கம்மா ஒரு வட்ட கும்மி.
அம்மா தன்னன்னாதீதம் தன்னானே தனத்தானநாதீதம் தன்னானே தன்னன்னாதீதம் தன்னானே தனத்தான நாதீதம் தன்னானே.
கொடு. அம்மா தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன தான நாதீனம் தன்னானே.
ஆமா.
தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன தான நாதீனம் தன்னானே.
அப்படி.
தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன தான நாதீனம் தன்னானே.
அம்மா தன்ன நன்னாதீதம் தன்னானே தானத்தானதாதீதம் தன்னானே. தன்ன நன்னாதீதம் தன்னானே தானத்தானதாதீதம் தன்னானே.
அம்மா அம்மன் இருப்பது அறையிலே, அவ அழகு இருப்பது கொழுவிலே.
ஆமா.
அம்மன் இருப்பது அழகிலே, அவ அழகு இருப்பது கொழுவிலே.
அப்படி.
கொழுவில் இருக்கிற முத்தாரம்மைய கொண்டாடி கும்மியாடிங்களம்மா.
தன்ன
கொழுவில் இருக்கிற முத்தாரம்மைய கொண்டாடி கும்மியாடிங்களம்மா.
ஆமா. தன்ன நன்னாதீதம் தன்னானே தானத்தானநாதீதம் தன்னானே.
போட் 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 அப்படியே.
தன்ன நன்னாதீதம் தன்னானே தானத்தானநாதீதம் தன்னானே.
நடந்தாலே நாட ஒழுங்கும் தாயவே அம்பிளையும் தானுதிரும்.
ஆமா.
நடந்தாலே நாட ஒழுங்கும் உனக்கு வேம்பிளையும் தானுதிரும்.
அப்படி.
வியம்பிளையையும் கையில் பிடித்து அம்மா வீதி விளையாடி வாராளே. அவ வியம்பிளையையும் கையில் பிடித்து முத்தார் வீதி விளையாடி வாராளே.
ஆமா. அப்படி. தன்ன நன்னாதீதம் தன்னானே தானத்தானநாதீதம் தன்னானே.
ஓடு.
தன்ன நன்னாதீதம் தன்னானே தானத்தானநாதீதம் தன்னானே.
அம்மா வேப்பங்குளத்துல மண்ணெடுத்து நல்ல வேடிக்கையான குதிரை செய்து.
அப்படி. ஆமா.
வேப்பங்குளத்துல மண்ணெடுத்து உனக்கு வேடிக்கையான குதிரை செய்து.
அப்படி.
வேடிக்கையான குதிரை செய்து ஆள இள போல ஆடி வருகிற ஆனந்த கும்மி ஆடிங்களம்மா.
ஆமா.
ஆளை இள போல ஆடி வருகிறவளுக்கு ஆனந்த கும்மி ஆடிங்களம்மா.
ஆமா. தன்ன நன்னாதீதம் தன்னானே தானத்தானநாதீதம் தன்னானே.
போட்.
தன்ன நன்னாதீதம் தன்னானே தானத்தானநாதீதம் தன்னானே.
அம்மா சின்ன கிணத்துல கல்லு கட்டி உன் சிங்காரப்பட்ட துவச்சி கட்டி. சின்ன கிணத்துல கல்லு கட்டி உன் சிங்காரப்பட்ட துவச்சி கட்டி.
அப்படி.
வட்ட பொட்டுக்காரி முத்தாரம்மைய வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
ஆமா.
வட்ட பொட்டுக்காரி முத்தாரம்மைய வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
அப்படி. தன்ன நன்னாதீதம் தன்னானே தானத்தானநாதீதம் தன்னானே.
போட் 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 ஆடு.
தன்ன நன்னாதீதம் தன்னானே தானத்தானநாதீதம் தன்னானே.
அம்மா அண்ணாந்த பார்வையும் அரக்கு பொட்டோடு அம்மா வருவாளா இந்த ஊரு.
ஆமா.
அண்ணாந்த பார்வையும் அரக்கு பட்டோடு அம்மா வருவாளா இந்த ஊரு.
அப்படி.
போடுங்க அம்மா நீங்க ஒரு குலவை எங்க பொண்ணு முத்தாரம்மாளுக்கு.
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே. தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
உனக்கு கும்பங்குழுங்க கோடங்குழுங்க எம்மா கும்பத்தின் வேப்பிலை தான் குழுங்க.
ஆமா.
கும்பங்குழுங்க கோடங்குழுங்க உனக்கு கும்பத்தின் வேப்பிலை தான் குழுங்க. கும்பம் மேல வரும் குலசை ராணிக்கு கும்பிட்டு கும்மி அடிங்களம்மா.
அப்படியே.
கும்பம் மேல வரும் குலசை ராணிக்கு கும்பிட்டு கும்மி அடிங்களம்மா.
ஆமா. அப்படியே.
அப்படியே போட் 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 போடுறாயா.
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே. தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
அவ வாராளாம் தேவி வாராளா, இவ வடக்கருந்துமே வாராளா.
அப்படியே.
வாராளாம் தேவி வாராளா, இவ வடக்கருந்துமே வாராளா.
ஆமா.
வடக்கிருந்து அல்ல வருகிற மாரிக்கு வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா. வடக்க இருந்து வார மாரிக்கு வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
அப்படியே. ஆமா. தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
போ
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
நீங்க வேப்ப மரத்தையும் பாருங்கம்மா, ரெண்டு வெத்தலை கெட்ட பாரத்துங்கம்மா.
ஆமா.
வேப்ப மரத்தையும் பாருங்கம்மா, ரெண்டு வெத்தலை கெட்ட பாரத்துங்கம்மா.
அப்படியே.
வியர்த்து வாராளா முத்தாரம்மைக்கு வெள்ளி குஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
ஆமா.
வியர்த்து வாராளா முத்தாரம்மைக்கு வெள்ளி குஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
அப்படியே. ஆமா. தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
அப்படி
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
எம்மம்மா மரத்தையும் பாருங்கம்மா, ரெண்டு மாவிளம் தோரணம் கட்டுங்கம்மா.
அப்படியே.
மாமரத்தையும் பாருங்கம்மா, நல்ல மாவிளம் தோரணம் கட்டுங்கம்மா.
ஆமா.
மருளாடி வருகிற மாயவன் தங்கையம் மகிழ்ந்து கும்மி அடிங்களம்மா. மருளாடி வருகிற மாயவன் தங்கைக்கு மகிழ்ந்து கும்மி அடிங்களம்மா.
ஆமா. ஆமா. தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
ஓ ஆடு
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
உனக்கு வெத்தலை பெட்டி மாடி மேல நல்ல வேப்பில கும்பந்தாள மேல.
ஆமா.
வெத்தலை பெட்டி மாடி மேல எம்மா வேப்பில கும்பந்தாள மேல.
அப்படியே.
விளையாடி வருகிற முத்தாரம்மைக்கு வேடிக்கை கும்மி அடிங்களம்மா.
ஆமா.
விளையாடி வருகிற முத்தாரம்மாவுக்கு வேடிக்கை கும்மி அடிங்களம்மா.
போடு.
அப்படியே
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
போ.
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
உனக்கு சந்தன பெட்டி மாடி மேல அங்க சக்திக்கு ரகமாந்தள மேல.
போடு.
சந்தன பெட்டி மாடி மேல நல்ல சக்திக்கு ரகமாந்தர மேல.
ஆமா.
சம்கார ரூபிணி முத்தாரம்மைக்கு சந்தோஷ கும்மி அடிங்களம்மா.
ஆமா.
சம்கார ரூபிணி முத்தாரம்மைக்கு சந்தோஷ கும்மி அடிங்களம்மா.
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
எம்மா கோவிலுக்கு உள்ள கொடிமரம்மா தாயே உயர்ந்த கோபுர மண்டபமா.
ஆமா.
கோயிலுக்கு உள்ள கொடிமரமா உனக்கு உயர்ந்த கோபுர மண்டபமா. அம்மன் இருப்பது வடபுறமா அவ ஆடி வருவது இந்த ஊரா.
அப்படியே.
அம்மன் இருப்பது வடபுறமா அவ ஆடி வருவது இந்த ஊரா.
ஆமா. அப்படியே. தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
போடு.
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
எம்மா வாழ வளர்ந்தத பாருங்கம்மா, அது வடக்கை சாய்ந்தத பாருங்கம்மா. வாழை வளர்ந்தத பாருங்கம்மா, கொலை வடக்கை சாய்ந்தத பாருங்கம்மா.
அப்படியே. ஆமா.
வாழை கோல போல நம்ம முத்தாருக்கு வருஷ கும்மி அடிங்களம்மா. வாழை கோல போல நம்ம முத்தார வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
அப்படியே. தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
போட் போட்.
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
எம்மா தென்னை வளர்ந்தத பாருங்கம்மா, தென்னை தெற்கே சாய்ந்தத பாருங்கம்மா. தென்னை வளர்ந்தத பாருங்கம்மா, தென்னை தெற்கே சாய்ந்தத பாருங்கம்மா.
அப்படியே.
தென்னை கோல போல முத்தாரம்மைக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
ஆமா. ஆமா.
தென்னை கோல போல முத்தாரம்மைக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா. அப்படியே
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
போட ஐயா.
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
அம்மா கொட்டாம்பட்டியில் மாவிடித்து தாயே கோவை இளையாள மூடிக்கொண்டு.
ஆமா.
கொட்டாம்பட்டியில் மாவிடித்து உனக்கு கோவை இளையாள மூடிக்கொண்டு.
போடு.
குதிச்சு வாராள முத்தாரம்மைய கொண்டாடி கும்மிய கொட்டுங்கம்மா.
போடு.
குதிச்சு வாராள முத்தாரம்மைய கொண்டாடி கும்மிய கொட்டுங்கம்மா.
ஆமா. தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
அப்படியே.
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
எம்மா தட்டு கொட்டானில மாவிடித்து தாயே தாமரை இளையாள மூடிக்கொண்டு. தட்டு கொட்டானில மாவிடித்து உனக்கு தாமரை இளையாள மூடிக்கொண்டு.
ஆமா. போடு.
தவிச்சு வாராள முத்தாரம்மைக்கு தகுந்த கும்மி அடிங்களம்மா.
ஆமா.
வாராள முத்தாரம்மைக்கு தகுந்த கும்மி அடிங்களம்மா.
போடு. தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
போட்.
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
இவ ஆத்துக்குள்ள இருந்து குளவையிட்டு தாயை அக்கினிய அவ வளர்த்திடுவா.
போடு.
ஆத்துக்குள்ள இருந்து குளவையிட்டு அம்மா அக்கினிய தான் வளர்த்திடுவா.
ஆமா.
அக்கினிய தான் வளர்த்து எங்க அம்மா வருவத பாருங்கம்மா.
போடு.
அக்கினிய நல்லதான் வளர்த்து எங்க அம்மா வருவத பாருங்கம்மா.
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
போட் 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 போட்.
தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
அம்மா கும்மி அடிப்பாளா முத்தாரம்மா அவ கொலவ போடுவா மாரியம்மா. கும்மி அடிப்பாளா முத்தாரம்மா அவ கொலவ போடுவா மாரியம்மா.
ஆமா.
கோபம் பொறுக்காத மாரியம்மாளுக்கு நீங்க கொட்டுங்கம்மா ஒரு வட்ட கும்மி.
ஓடியா. தன்னன்னாதீதம் தன்னானே தானத்தானாதீதம் தன்னானே.
அப்படி.
தன்னநாதிதம் தன்னானே தானத்தானநாதிதம் தன்னானே.
எம்மா பாதரசம் நல்ல பாதரசம் தாயே பத்தினியாலோட பாதரசம்.
ஆமா
பாதரசம் நல்ல பாதரசம் தாயே பத்தினியாலோட பாதரசம். பட்ட மரம் எல்லாம் பால் மரமாகவே பத்தினியா வர பாருங்கம்மா.
போடுராஜா.
பட்ட மரம் எல்லாம் பால் மரமாகவே பத்தினியா வர பாருங்கம்மா.
ஆமா அம்மா தன்னநாதிதம் தன்னானே தானத்தானநாதிதம் தன்னானே.
ஓ
தன்னநாதிதம் தன்னானே தானத்தானநாதிதம் தன்னானே.
அம்மா அம்மா வருவத பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா.
ஆமா
அம்மா வருவத பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா.
அப்படியே.
ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மிய கொட்டுங்கம்மா. ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மிய கொட்டுங்கம்மா.
ஆமா தன்னநாதிதம் தன்னானே தானத்தானநாதிதம் தன்னானே.
ஓ ஓ ஓ அப்படியே.
தன்னநாதிதம் தன்னானே தானத்தானநாதிதம் தன்னானே.
எம்மா கும்பம் வருவத பாருங்கம்மா, கும்பம் குலசையில் இருந்து வருகுதம்மா. கும்பம் வருவத பாருங்கம்மா, அது குலசையில் இருந்து வருகுதம்மா.
ஆமா
குலுங்கி வருகிற முத்தாரம்மைக்கு குதித்து கும்மி அடிங்களம்மா.
அப்படியே
குனிந்து வருகிற முத்தாரம்மைக்கு குதித்து கும்மி அடிங்களம்மா.
போடு. அம்மா தன்னநாதிதம் தன்னானே தானத்தானநாதிதம் தன்னானே.
ஓ ஓ ஓ ஓ
தன்னநாதிதம் தன்னானே தானத்தானநாதிதம் தன்னானே.
எம்மா அக்கினி சட்டிய பாருங்கம்மா, அது ஆடி வருவத பாருங்கம்மா.
ஆமா
அக்கினி சட்டிய பாருங்கம்மா, அது ஆடி வருவத பாருங்கம்மா. ஆடி வருகிற அக்கினி மாரிக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
அப்படியே.
ஆடி வருகிற அக்கினி மாரிக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஆமா அப்படியே. தன்னநாதிதம் தன்னானே தானத்தானநாதிதம் தன்னானே.
ஓ
தன்னநாதிதம் தன்னானே தானத்தானநாதிதம் தன்னானே.
எம்மா வட்ட வட்ட சிறு பொட்டலில இந்த ராமர் முருகேசன் கும்மி பாட. வட்ட வட்ட சிறு பொட்டலில இந்த ராமர் முருகேசன் கும்மி பாட.
அப்படியே.
தட்டு மறிக்கிற முத்தாரம்மைய தாங்கி கும்மி அடிங்களம்மா.
ஆமா
தட்டு மறிக்கிற முத்தாரம்மைய தாங்கி கும்மி அடிங்களம்மா.
போடு. தன்னநாதிதம் தன்னானே தானத்தானநாதிதம் தன்னானே. தன்னநாதிதம் தன்னானே தானத்தானநாதிதம் தன்னானே.
அம்மா வெள்ளி கும்பம் அத தலையில் வைத்து அவ விளையாடி வருவத பாருங்கம்மா. வெள்ளி கும்பம் அத தலையில் வைத்து அவ விளையாடி வருவத பாருங்கம்மா.
அப்படியே முத்தாரம்மா.
விளையாடி வருகிற முத்தாரம்மைக்கு வியந்து கும்மி அடிங்களம்மா.
ஆமா
விளையாடி வருகிற முத்தாரம்மைக்கு வியந்து கும்மி அடிங்களம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானத்தானநாதிதம் தன்னானே.
போடு போட் போட் போட்.
தன்னநாதிதம் தன்னானே தானத்தானநாதிதம் தன்னானே.
அவ கடற்கரையில நீராடி அம்மா கனத்த குந்தளை சிக்காத்தி.
ஆமா
கடற்கரையில நீராடி அவ கனத்த குந்தளை சிக்காத்தி.
அப்படியே.
காளியாக ஆடி வருகிறவளுக்கு கனிந்து கும்மி அடிங்களம்மா. காளி போல நல்லா ஆடி வாரவளுக்கு கனிந்து கும்மி அடிங்களம்மா.
ஆமா தன்னநாதிதம் தன்னானே தானத்தானநாதிதம் தன்னானே.
போடு போட் போட் போட்.
தன்னநாதிதம் தன்னானே தானநாதிதம் தன்னானே.
எம்மா அலைகடலுமே தானதீர எங்க முத்தாரம்மாவும் ஆடி வாரா.
அப்படியே.
அலைகடலுமே தானதீர எங்க அம்மா முத்தாரு ஆடி வாரா. ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மிய கொட்டுங்கம்மா.
ஆமா
ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மிய கொட்டுங்கம்மா.
ஆமா. தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானநாதிதம் தன்னானே தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானநாதிதம் தன்னானே.
அம்மா ஆன வாரத பாருங்கம்மா, ஆன அசஞ்சி வாரத பாருங்கம்மா.
ஆமா.
ஆன வாரத பாருங்கம்மா, ஆன அசஞ்சி வாரத பாருங்கம்மா. ஆன மேல வரும் முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
அப்படியே.
ஆன மேல வரும் முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஆமா. தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானநாதிதம் தன்னானே தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானநாதிதம் தன்னானே.
ஆமா. அங்க குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குனிந்து வாரத பாருங்கம்மா.
ஆமா.
குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குதித்து வாரத பாருங்கம்மா. குதிரை மேல வரும் சுடல மாடன கும்பிட்டு கும்மி அடிங்களம்மா.
முத்தாரம்மா.
குதிரை மேல வரும் சுடல மாடன கும்பிட்டு கும்மி அடிங்களம்மா.
அப்படியே. தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானநாதிதம் தன்னானே தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானநாதிதம் தன்னானே.
அப்படி அம்மா மோட்டார் வாரத முத்தாருக்கு மோட்டார் வாரத முத்தாருக்கு மோட்டார் வாரத பாருங்கம்மா, அது மோதி வாரத பாருங்கம்மா.
அப்படியே. ஆமா. அப்படியே.
மோட்டார் வாரத பாருங்கம்மா, அது மோதி வாரத பாருங்க.
பாருங்கம்மா.
மோட்டார் மேல வரும் முத்தாரம்மைக்கு மோதிரம் மின்னுதான் பாருங்கம்மா. மோட்டார் மேல வரும் முத்தாரம்மைக்கு மோதிரம் மின்னுதான் பாருங்கம்மா.
அப்படியே. ஆமா. தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானநாதிதம் தன்னானே தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானநாதிதம் தன்னானே.
எம்மா காரு வாரத பாருங்கம்மா, காரு கதறி வாரத பாருங்கம்மா.
ஆமா.
காரு வாரத பாருங்கம்மா, காரு கதறி வாரத பாருங்கம்மா.
அப்படியே.
காருக்குள்ளிருக்கும் முத்தாரம்மைக்கு கண்ணாடி மின்னுதான் பாருங்கம்மா.
ஆமா.
காருக்குள்ளிருக்கும் முத்தாரம்மைக்கு கண்ணாடி மின்னுதான் பாருங்கம்மா.
தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானநாதிதம் தன்னானே தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானநாதிதம் தன்னானே.
ஆடு ஓ எம்மா சிங்கம் வருவத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வருவத பாருங்கம்மா. சிங்கம் வருவத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வருவத பாருங்கம்மா.
அப்படியே.
சிங்கம் மேல வர முத்தாரம்மா சிரித்து வாரலாம் பாருங்கம்மா.
ஆமா. அப்படியே. தன்னன்னானினம் தன்னானே தனத்தானநாதிதம் தன்னானே தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானநாதிதம் தன்னானே.
அம்மா வெத்தலை பெட்டி மடியில் வைத்து அவ வேத சக்தியுமே ஓடி வாரா.
ஆமா.
வெத்தலை பெட்டிய மடியில் வைத்து அவ வேத சக்தியுமே ஓடி வாரா. விளையாடி வருகிற முத்தாரம்மைய வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
ஓடியா போடு.
விளையாடி வருகிற முத்தாரம்மைய வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானநாதிதம் தன்னானே தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானநாதிதம் தன்னானே.
அவ அட்டகாளி நல்ல 8 பேரா அவ ஆடி வருவத பாருங்கம்மா.
அப்படியே.
அட்டகாளி நல்ல 8 பேரா அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா.
ஆமா ராஜா.
ஆடி வருகிற ஹரிராமன் தங்கைய ஆனந்த கும்மிய கொட்டுங்கம்மா.
ஆடி வருகிற ஹரிராமன் தங்கைக்கு ஆனந்த கும்மிய கொட்டுங்கம்மா.
தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானாதிதம் தன்னானே தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானாதிதம் தன்னானே.
அவ கடற்கரையில தானமர்ந்து நம்ம கஷ்டங்களை எல்லாம் தீர்த்திடுவா.
ஆமா.
கடற்கரையில தானமர்ந்து நம்ம கஷ்டங்களை எல்லாம் தீர்த்திடுவா.
அப்படியே.
கஷ்டம் தீர்க்க வந்த கண்ணன் தங்கைய வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
ஆமா.
கஷ்டம் தீர்க்க வந்த கண்ணன் தங்கைய வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானாதிதம் தன்னானே தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானாதிதம் தன்னானே.
அப்படி. அவ எந்த தெருவழி வாராளோ முத்தாறு ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
ஆமா.
எந்த தெருவழி வாராளோ அம்மா ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
அப்படியே.
ஏழைக்கு இறங்கிடும் முத்தாரம்மைக்கு இசைந்து கும்மி அடிங்களம்மா.
ஆமா.
ஏழைக்கு இறங்கிடும் முத்தாரம்மாளுக்கு இசைந்து கும்மி அடிங்களம்மா.
தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானாதிதம் தன்னானே தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானாதிதம் தன்னானே.
அவ வேப்பங்குளையத கையிலெடுப்பா நம்ம வினைகளை எல்லாம் தீர்த்திடுவா.
ஆமா.
வேப்பங்குளையத கையிலெடுப்பா நம்ம வினைகளை எல்லாம் தீர்த்திடுவா.
அப்படியே.
வேத சக்தியா முத்தாரம்மைக்கு வெற்றி கும்மி அடிங்களம்மா.
ஆமா.
வேத சக்தியா முத்தாரம்மைக்கு வெற்றி கும்மி அடிங்களம்மா.
தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானாதிதம் தன்னானே தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானாதிதம் தன்னானே.
அப்படி. அவ கருங்காளி நல்ல செங்காளியா கஷ்டங்களை தீர்த்திடுவா.
ஆமா.
கருங்காளி செங்காளியா கஷ்டங்களை தீர்த்திடுவா.
அப்படியே.
மையான காளியாக மன கவலைய மாற்றிடுவா.
ஆமா.
மையான காளியாக மன கவலைய மாற்றிடுவா.
தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானாதிதம் தன்னானே தன்னன்னாதிதம் தன்னானே தனத்தானாதிதம் தன்னானே.
அப்படி. அவ 1008 நல்ல சொருவத்தோடு எங்க அம்மா முத்தாறு வந்துடுவா.
ஆமா.
1008 நல்ல சொருவத்தோடு எங்க அம்மா முத்தாறு வந்துடுவா.
அப்படியே.
ஆடி வருகிற மாரியம்மாளுக்கு ஆனந்த கும்மிய கொட்டுங்கம்மா.
ஆமா.
ஆடி வருகிற மாரியம்மாளுக்கு ஆனந்த கும்மிய கொட்டுங்கம்மா.
தந்தினத்தானன தன்னானே தனத்தானாதிதம் தன்னானே தந்தினத்தானன தன்னானே தனத்தானாதிதம் தன்னானே.
அப்படி. அவ ஈராத்துக்கு உடையிருப்பவ இருக்கங்குடிய மாரியம்மா.
ஆமா.
ஈராத்துக்கு உடையிருப்பவ இருக்கங்குடிய மாரியம்மா.
போடு.
அக்கினி சட்டிக்கு சொந்தக்காரி எங்க அழகு மாரிய கும்மியடி.
ஆமா.
அக்கினி சட்டிக்கு சொந்தக்காரிய எங்க அழகு மாரிக்கு கும்மியடி.
தன்னானே தானே தன்னானே தானே தானதானி தன்னானே.
அப்படி. எந்த தெருவழி வாராளோ அம்மா ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
அப்படி.
எந்த தெருவழி வாராளோ அம்மா ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
ஏழைய காக்கிற முத்தாரம்மைக்கு எசைந்து கும்மி அடிங்களம்மா.
அப்படி
ஏழைய காக்கிற முத்தாரம்மைக்கு எசைந்து கும்மி அடிங்களம்மா.
தந்தின தானேன தன்னானே தானே தான தானினம் தன்னானே தன்னின தானினம் தன்னானே தான தான தானினம் தன்னானே
அப்படி எம்மா தன்ன நன்னாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானே.
தனத்தான
நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே.
அப்படி ஆமா
வாராளா அம்மா வாராளா இந்த உத்தங்கார விளை வாராளா, வாராளா அம்மா வாராளா இந்த உத்தங்கார விளை வாராளா.
ஆமா
உலகையாளும் முத்தாரம்மைய உய்யார கும்மி அடிங்களம்மா.
போடு.
உலகையாளும் முத்தாரம்மைக்கு உய்யார கும்மி அடிங்களம்மா.
தன்ன நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே.
அப்படி அவ கும்பத்தில நல்ல குழுவிருப்பா நம்ம குறைகளை எல்லாம் தீர்த்திடுவா. கும்பத்தில நல்ல குழுவிருப்பா நம்ம குறைகளை எல்லாம் தீர்த்திடுவா. கும்பம் தூக்கி வர முத்தாரம்மைக்கு கும்பிட்டு கும்மி அடிங்களம்மா.
தன்ன நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே.
அப்படி அவ பச்சை இலையாளமா விடித்து அம்மா பவள பானையில் கொண்டு வந்து, பச்சரிசியாளமா விடித்து அம்மா பவள பானையில் கொண்டு வந்து பாவங்களை தீர்க்க வந்தவளை வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
ஆமா
பாவம் தீர்க்க வந்த முத்தாரம்மைய வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
தன்ன நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே.
அப்படி எத்தனை தரம் கேட்க மாட்டோம். அவ குலசையில ஆள்பவளாம் குலசையாளும் முத்தாறு, குலசையில ஆள்பவளாம் குலசையாளும் முத்தாறு. ஞானமூர்த்தி ஈசனோடு முத்தாரம்மா வர பாருங்கம்மா.
ஆமா
ஞானமூர்த்தி ஈசனோடு முத்தாரம்மா வர பாருங்கம்மா.
தன்ன நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே.
அவ அரளி பூவாளால் அலங்கரித்து நல்ல அழகு கும்பத்தை தலையில் வைத்து, அரளி பூவாளால் அலங்கரித்து நல்ல அழகு கும்பத்தை தலையில் வைத்து, அட்டகாளி எட்டு பேரா எங்க அம்மா முத்தாறு ஓடி வாரா. அட்டகாளி எட்டு பேரா எங்க அம்மா முத்தாறு ஓடி வாரா.
தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே.
எம்ம தாடகையின் காவலில தங்க முத்தாறு ஓடி வாரா. தாடகையினோட காவலில தங்க முத்தாறு ஓடி வாரா. தானாடி வருகிற முத்தாரம்மைக்கு தகுந்த கும்மி அடிங்களம்மா. தானாடி வருகிற முத்தாரம்மைக்கு தகுந்த கும்மி அடிங்களம்மா.
தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே.
மக்கு 10 நாள் திருவிழாவம் பச்சைமால் தங்கையா முத்தாருக்கு. 10 நாள் திருவிழாவம் பச்சைமால் தங்கையா முத்தாருக்கு. பாராள வந்த முத்தாரம்மைக்கு பகுந்து கும்மி அடிங்களம்மா. பாராள வந்த முத்தாரம்மைக்கு பகுந்து கும்மி அடிங்களம்மா.
தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே.
ஆவுடு போட் போட். அவ வேம்புளையும் குழுவிருப்பவன் விளையாட்டை யார் அறிவா. வேப்ப இலையில குழுவிருப்பா அவன் விளையாட்டை யார் அறிவா. விளையாடி வருகிற முத்தாரம்மாவ வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா. விளையாடி வருகிற பத்திரகாளிய போற்றி கும்மி அடிங்களம்மா.
தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே.
அப்படி கடற்கரையில வந்திறங்கி நம்ம கஷ்டங்களை எல்லாம் மாற்றிடவே. கடற்கரையில வந்திறங்கி நம்ம கஷ்டங்களை எல்லாம் மாற்றிடவே. கண்ணன் தங்கையா முத்தாரம்மாக்கு கனிந்து கும்மி அடிங்களம்மா. கண்ணன் தங்கையா முத்தாரம்மைக்கு கனிந்து கும்மி அடிங்களம்மா.
தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே.
எங்கோ நிறைந்தவளாய் எங்கள் முத்தாரம்மா. எங்கோ நிறைந்தவளாய் எங்கள் முத்தாரம்மா. ஏகபர பூரணியா அன்னை முத்தாரம்மா.
தன்னன்னாதினம் தன்னானே தனே தானன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்.